கீழ்பென்னாத்தூர் பகுதியில் விழா கலையரங்கம் மற்றும் துணை சுகாதார நிலையம் கூடுதல் புதிய கட்டிடம் அமைத்தல் பணியை சட்டப்பேரவை துணை சபாநாயகர் பூமி பூஜை செய்து ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பென்னாத்தூரை அடுத்த மேக்களூர் கிராமத்தில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பில் சுமார் எழுபத்தி எட்டு புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் லட்ச ரூபாய் மதிப்பீட்டில் துணை சுகாதார நிலையம் கூடுதல் புதிய கட்டிட அமைப்பு பணிக்கு சட்டப்பேரவை துணை சபாநாயகர் கு. பிச்சாண்டி பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். அதைத் தொடர்ந்து அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் கோரிக்கையை ஏற்று சுமார் ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள விழா கலையரங்கத்தை தமிழக சட்டப்பேரவை துணை சபாநாயகர் கு. பிச்சாண்டி பள்ளி மாணவர்களின் பயன்பாட்டிற்காக ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர் ஆறுமுகம், மாவட்ட பிரதிநிதி குப்புசாமி, மாவட்ட கல்வி அலுவலர் காளிதாஸ், வட்டார மருத்துவ அலுவலர் சரவணன், பள்ளியின் தலைமை ஆசிரியை வளர்மதி, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கேசவன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
வெறும் அரசு பள்ளிகளை கொண்டிருக்கின்ற மாவட்டமாக இருக்கின்ற காரணத்தால் ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் அது கடைசி இடத்திலே போகக்கூடிய நிலைமை இருந்தது. பிறகு இன்றைக்கு நம்முடைய சிஓ அவர்கள், நம்முடைய DO அவர்கள், தலைமை ஆசிரியர், ஆசிரியர் பெருமக்கள்லாம் நாங்கள் வைத்த கோரிக்கையை ஏற்று சிறப்பாக இந்த பள்ளிகளை எல்லாம் ஆய்வு செய்து அவர்களுக்கு தேவையான குறைகளை எல்லாம் நிவர்த்தி செய்து நம்முடைய பள்ளி பள்ளி கல்வித்துறை அன்பில் மகேஷ் அவர்கள் மூலமாக பள்ளி கட்டிடங்கள் இன்றைக்கு இந்தியாவிலேயே ஏழாயிரம் வகுப்பறைகளை கட்டி கொடுத்திருக்கின்ற ஒரே மாநிலம் நம்முடைய தமிழகம்தான். வேறு எந்த மாநிலத்திலையும் இவ்வளவு க அடி அடிப்படை வசதிகளை செய்து தரவில்லை. ஆக இப்படி எண்ணற்ற திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களும் துணை முதலமைச்சர் தளபதி துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இன்றைக்கு சிறப்பாக ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய